Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போறது எழுத்தாளர் ரதி அவர்களின் ருத்ரனின் உயிர் ரோஜா. கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம். ருத்ரனின் உயிர் ரோஜா அத்தியாயம் முப்பத்தி எட்டு. தயவு செய்து இருபது வயதிற்கு கீழ் உள்ளவர்கள் படிக்க வேண்டாம். தீரனின் வீட்டில் ரோஜாவிடம் பேசிவிட்டு வெளியேறிய தேவின் கால்கள் ஒரு நிமிடம் அப்படியே நின்றது. இதற்கு முன் ரோஜாவை நான் கோபமாக இப்படியெல்லாம் பேசியதே கிடையாதே. நாம் பேசியதின் விளைவு ரோஜா வேறு தவறான முடிவை எடுத்துவிட்டால் என்று தேவ் மனம் கூற, ரோஜா ஒன்றும் கோழை அல்ல, அப்படியெல்லாம் செய்ய மாட்டாள் என்றுதான் தேவ் நினைத்தான். எப்பொழுதுமே மனது சொல்வதை விட மூளை சொல்வதை கேட்பதுதான் சரி என்று நினைப்பவன் முதல் முறையாக ஏதோ மனது உறுத்தி கொண்டே இருக்க ரோஜாவை ஃபாலோ செய்ய ஆரம்பித்தான் தேவ். அப்போதுதான் ரோஜா போகும்போது வழியில் ஒரு மெடிக்கல் ஷாப்பில் எதையோ வாங்குவது போல் தெரிய தேவின் சந்தேகம் உறுதியானது. அதை கண்டதும் அப்பொழுதே முழுவதுமாக ருத்ரதேவனாக மாறியிருந்தான் தேவ். ரோஜா அவர்கள் வாழ்ந்த பழைய வீட்டிற்குள் நுழைந்து விஷத்தை கையில் எடுத்து அருந்த போகும் சமயம் அங்கே கதவு படார் என உடைந்தது. எதிரிகளிடம் மட்டும் காட்டும் முகத்தை முதன் முறையாக தன் ரோஜா கோழைத்தனமான முடிவை எடுத்து விட்டாளே என நினைத்து சினம் கொண்டவனாக ரோஜாவின் முன்பு நின்ற தேவ் அடுத்த நொடி அவள் கன்னத்தில் பலார் என அறைந்திருந்தான். அப்போது கூட அவன் கோபம் தணியவே இல்லை. அவளை அடித்த வேகத்தில் ரோஜா உதட்டிலிருந்து உதிரம் வர அவளின் உதட்டை மிகவும் வன்மையாக தன் உதட்டால் மூடிக்கொண்டான் தேவ். அவன் அடித்ததில் கன்னமும் அவன் முத்தத்தில் உதடும் மாறி மாறி எரிந்தாலும் தன் ருத்ரன் தன்னிடமே வந்ததை நினைத்து அவனை தன்னோடு இறுக்கி அரவணைத்துக் கொண்டாள் ரோஜா. ஆனால் தேவின் அணுகுமுறை மிகவும் வெறி கொண்டதை போல் இருந்ததை நினைத்து சற்று பயந்தும் போனாள். இத்தனை வருடங்களில் அவளை அவன் இந்த அளவுக்கு வெறி கொண்டு செயல்பட்டதே இல்லை. ஒவ்வொரு முறையும் அவளுக்கு வலித்துவிடக் கூடாது என எண்ணித்தான் தன் சந்தோஷத்தை கூட குறைத்து கொண்டு மெதுவாகத்தான் அவளை நாடுவான். அப்படி இருக்க இன்றோ வெறி கொண்ட வேங்கையாக அவளிடம் நடந்து கொண்டு இருந்தான். என்ன நினைத்தானோ உதட்டுக்கு சிறு சுதந்திரம் கொடுத்து தன் உதட்டை பிரித்து எடுத்தவன் தன் சட்டையை வேகமாக கலட்டி அதை மூலையில் தூக்கி எறிந்தவன் அடுத்ததாக அவளின் முதுகின் புறம் அவளோடு சேர்த்து நின்று கொண்டு அவளின் மிருதுவான வயிற்றில் தன் இரு கையையும் அழுத்தி இன்னும் ரோஜாவின் உடலோடு மேலும் மேலும் இறுக்கிக் கொண்டான். கழுத்தில் முத்தங்களை கொடுத்த பின்பு அதே இடத்தில் லேசாக கடிக்கவும் செய்தவன் அவளின் புடவையின் பின்னை கலட்டக்கூட பொறுமையில்லாதவன் அப்படியே இழுத்து அந்த புடவையை அவள் உடம்பிலிருந்து முழுவதுமாக அகற்றினான். அவன் ஆசைகளுக்கு அவள் அணிந்திருந்த ஆடைகள் தடையாக இருக்க ஒவ்வொன்றாக அவன் கையாலேயே கலட்டி தூக்கி எறிந்தான் ருத்ரதேவன்.
கழுத்தில் அழுத்தமாக முகம் புதைத்தவன் தாபம் கொண்டு கடித்து வைத்தான். பொதுவாகவே அவளோடு அவன் சேரும் போதெல்லாம் அவள் அங்கங்களை பற்றி வர்ணித்துக் கொண்டேதான் ஒவ்வொரு முறையும் கூடுவான். ஆனால் இன்று ஒரு வார்த்தை கூட அவளோடு அவன் பேசவில்லை. அவளின் பின்னால் அதே நிலையில் நின்று கொண்டு அவளின் ஆசைகள் தூண்டப்படும் இடத்தில் அவன் தன் இரு கையையும் வைத்து அழுத்தமாக பிடிக்க அவளின் பெண்மை மலரவும் அவனின் ஆண்மை வெளிக்கவும் சரியாக இருந்தது. ரோஜாவை அப்படியே திருப்பி தேவ் தன் உயரத்துக்கு தூக்கியவன் தன் நெஞ்சுக்கு நேராக கொண்டு வந்து அவளை நேருக்கு நேராக அணைக்க முன்பே அவன் உடலை உடற்பயிற்சி செய்து ஏற்றி வைத்திருந்தாலும் இந்த மூன்று மாதத்தில் இன்னும் கூடுதலாக இரும்பை போல் மாற்றி வைத்திருந்தான் தேவ். அந்த கல்லை போன்ற உடம்பில் ரோஜா என்ற எழுத்து அவன் நெஞ்சில் அழகாக மின்னியது. எப்போதும் போல் அந்த பெயர் இடம்பெற்ற இடத்தில் அழுத்தமான முத்தம் ஒன்று வைத்த ரோஜா என்றும் இல்லாமல் புதிதாக அதே இடத்தில் கடித்தவள் தேவ் முகத்தை காண மறுத்து நாணம் கொண்டவள் மேலும் அவனோடு ஒன்றி போனாள் ரோஜா. விஷமருந்தை கடையில் ரோஜா வாங்கும் போதே தேன் பாட்டிலையும் சேர்த்து வாங்கியிருந்தாள். ரோஜாவிற்கு கசப்பு சுத்தமாக ஆகாது. அந்த தேன் பாட்டிலை பார்த்ததும் இறுக்கமான முகத்தை வைத்துக் கொண்ட தேவின் உதட்டில் சிறு புன்னகை தோன்றி மறைந்தது. அதை ரோஜா பார்க்க தவறினாள். தேவ் சிரித்ததுக்கு அர்த்தம் சாக போகும் போது கூட சிறு பிள்ளை போல் இனிப்பை தேடுகிறாள் என்றுதான். ஆனால் அவள் வாங்கிய தேன் தேவிற்கு வேறு விதமாக உதவ போவதை அவள் அறியவில்லை. அந்த தேன் பாட்டிலை கையில் எடுத்தவன் அதை திறந்து கொண்டே இருக்க ரோஜா ஏன் எதற்கு என்று யோசிக்கும் முன்னே அவள் மீதே அந்த தேனை கொட்டினான் தேவ். அப்போது அந்த தேன் பயணிக்கும் இடத்தில் எல்லாம் தேவின் உதடும் சேர்ந்து அவளுடன் பயணிக்க தொடங்கியது. சில இடங்களில் அந்த தேனை நாவால் சுவைத்தும் மேடு பள்ளங்களில் பல்லால் கடித்தும் தன் தாகத்தை தீர்த்து கொண்டான். ரோஜாதான் பாவம், அவன் ஒவ்வொரு செயலிலும் சுகத்தில் முணங்கிக் கொண்டே இருந்தாள். எவ்வளவு ருசித்தும் அவன் பசி அடங்காதது போல் இருந்தது தேவின் செய்கை. ஒரே ஒரு இடத்தில் மட்டும் நீண்ட நேரம் நிலை கொண்டிருந்தான். தேனை எவ்வளவு உறிஞ்சி எடுத்தும் அந்த இடத்தில் இன்னும் ஏதோ தேனை விட மிகவும் ருசியான ஒன்று அவனுக்கு கிடைத்து கொண்டே இருந்தது போல் தேவாமிர்தத்தையும் மிஞ்சிய தேவனின் அமிர்தம் அங்கு கிடைப்பது போல் தோன்றியது தேவிற்கு. ரோஜாவின் நிலையோ அவனின் தலையை இறுக்கமாக பிடித்து கொண்டும் கால்களை பின்னிக் கொண்டும் சுகமான அவஸ்தையாக இருந்தது. அவனின் வாய் ஒவ்வொரு இடத்திலும் கை ஒரு இடத்திலும் தன் வேலையை சிறப்பாக செய்து கொண்டு இருந்தது. அதில் மொத்தமாக தன்வசம் இழந்த ரோஜா அப்படியே சரிய தேவும் ரோஜாவோடு சேர்ந்து சரிந்து கீழே படுக்க இறுதியாக மூன்று மாதத்திற்கு பிறகு அவளின் பெண்மையில் அவன் ஆண்மை மிகவும் வெறி கொண்டதை போல் அடங்கியது.
ரோஜா காதலோடு அவனை தனக்குள் அனவ அரவணைத்துக் கொண்டாள். மிகவும் ஆழமான தேடலை அவளுள் தேடியதின் பலன் முதல் முறையாக மிக திருப்தியாக உணர்ந்தான் தேவ். ஆனால் தேவிற்கு போதவில்லை என்றது போல் இருந்தது. மூன்று மாதத்திற்கு சேர்த்து வைத்து இந்த ஒரு நாளிலேயே ரோஜாவை பாடாய் படுத்தி எடுத்துக் கொண்டிருந்தான் தேவ். அவன் வேகத்தை பார்த்து சற்று வலித்தாலும் முதல் முறையாக அவன் முகத்தில் இதுவரை இல்லாத சந்தோஷத்தை கண்டு அவளும் உற்சாகத்தோடு அவனுக்குள் சேர்ந்து இசைந்து கொடுத்தாள் ரோஜா. அதே வேகத்தோடு நான்கைந்து தடவைக்கு மேல் வேறு வேறு மாதிரி அவளோடு கூடலில் கலைந்து கரைந்து போனான் தேவ். அது கூட அவனுக்கு பற்றாததை போல்தான் இருந்தது. ஆனால் தன் மனைவி மிகவும் சோர்வடைந்து விட்டதை அறிந்தவன் முதலில் அவன் எழுந்து அவளை அப்படியே கைகளில் ஏந்தி கட்டிலில் படுக்க வைத்து அவள் அருகில் அவளை மிக நெருக்கமாக அணைத்து கொண்டு தேவும் ரோஜாவும் ஈருடல் ஓரொரு உயிராக இணைந்து உறங்கி போயினர். இங்கு கீர்த்தி தீரனிடம் மிகவும் கவலையோடு பேசிக்கொண்டு இருந்தாள். தீரா, ரோஜா வேற ரொம்ப கவலையோட இருந்தா. அவ போறப்பயே நாம தடுத்து சில கா சில காலம் நம்ம வீட்டுல வச்சிருக்கலாம் என்ன சொல்ல. தேவண்ணா ரோஜாவை தனியா கண்டிப்பா விட மாட்டார் கீர்த்தி. என் யோகா சரினா அவங்க இந்நேரம் ஒரே இடத்தில் ஒன்னா இருப்பதாக தான் என் உள் மனசு சொல்லுது கீத்துமா. அண்ணா ரோஜாவை அந்த அளவுக்கு பேசியது காரணம் தன் உயிரையே வைச்சிருந்த ஒருத்தி தம் மேல சந்தேகப்பட்டுட்டாளேங்கிற காரணத்தாலதான் இருக்கும். மத்தபடி அவளை விட்டு தள்ளி இருக்கணும்னு என் அண்ணாவால யோசிக்கவே முடியாது என கீர்த்திக்கும் தீரன் புரிய வைத்துக் கொண்டு இருந்தான். உண்மைதான், ரோஜாவின் மேல் உயிரையே அல்லவா வைத்திருந்தான் தேவ். மற்ற கணவன் மனைவி மேல் வைத்திருக்கும் அன்பை விட பல மடங்கு ரோஜாவின் மேல் அன்பை வைத்திருந்தான் தேவ். இவ்வளவு ஏன், தீரனும் காதல் திருமணம்தான். ஆனால் அவ்வளவாக காதலையும் அன்பையும் வெளிப்படுத்த மாட்டான். சில நேரங்களில் மட்டுமே அதை வெளிப்படுத்துவான். ஆனால் தேவோ ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் ரோஜாவை தன் அன்பால் திக்குமுக்காட வைத்து விடுவான். கீர்த்தி தேவ் கம்பெனிக்கு போன் செய்து கீர்த்தியோடு வேலை செய்யும் ஒரு பெண்ணிடம் இன்று நம் எம்டி வந்தாரா என்று கேட்க அந்த பெண் இல்லை என பதிலளித்ததும் தான் அப்போதுதான் கீர்த்திக்கு நிம்மதியாய் போனது. ஏனென்றால் கம்பெனியில் தேவண்ணன் இல்லை என்றால் கண்டிப்பாக ரோஜாவுடன் தான் அண்ணா இருக்க வேண்டும் என முடிவு செய்தவள் ரோஜாவிற்கு இனி எந்த பிரச்சனையும் இல்லை என்று தெரிந்ததும் தீரனை ஓடி சென்று, தீரா, your decision correct, அண்ணா கம்பெனிக்கு வரல என சந்தேக சந்தோஷப்பட்டு கொண்டே அவனை அணைத்துக் கொண்டார். நீண்ட நேரம் உறக்கத்திற்கு பின் தேவ்தான் முதலில் கண் விழித்தான். தன் வெற்று மார்பில் எந்த ஆடையும் இன்றி அழகோவியமாய் படுத்திருந்த மனைவியை ரசனையோடு பார்த்து கொண்டிருந்தான் தேவ். அவள் முகத்தில் கூடியிருந்த முடியை தன் விரலால் அவள் காதோரத்தில் ஒதுக்கியவன் அவளுக்கு தெரியாதவாறே கன்னத்தில் முத்தத்தை பதிக்க அவள் இதழும் என்னையும் ஏதாவது செய் என்று கூறுவது போல் இருந்தது அவனுக்கு. அவள் இதழை முன்பு போல் வன்மையாக இல்லாமல் மெதுவாக ஒற்றி எடுக்க அடுத்ததாக அவன் கண்களில் அவளின் முக்கியமான இடம் பட்டுவிட ஒரு கழுத்து படுத்திருந்த ரோஜா கழுத்து வரை போர்த்தியிருந்த போர்வைக்குள் தன் தலையை விட்டு தேவன் தேவாமிர்தத்தை அள்ளி பருகத் தொடங்கினான். அதில் லேசாக கண் விழித்தவள் ருத்ரா என முணங்கிக் கொண்டே அவன் தலையை வருடி கொடுத்தாள். திருமணமான முதலே இதுபோல் செய்தால்தான் அவனால் தூங்கவே முடியும். இந்த ஆறு வருடத்தில் கூடல் முடிந்ததும் இறுதியாக அவன் செய்வதும் இதுதான். அந்த நேரத்தில் முழுவதுமாக ரோஜா தாயாகவும் தேவ் சேயாகவும் மாறிவிடுவான். இந்த மூன்று மாதமும் அவனின் நெருக்கம் கிடைக்காமல் இருக்கவும் மிகவும் நொந்து போனான் தேவ். இன்று மூன்று மாதங்கள் அவன் சரிவர தூங்கவும் இல்லை. இன்றொரு இருவர் நெஞ்சிலும் இருந்த மனபாரங்கள் அனைத்தும் அடியோடு விலகி இருவரும் நிம்மதியான தூக்கத்தை தழுவ தொடங்கினர். அழகாக காலை பொழுது இனிமையாக தொடங்கியது இருவருக்கும். முதலில் கண் விழித்த ரோஜா கண்டது தன் மார்பில் துயர் கொள்ளும் தன்னவனைத்தான். மனது முழுவதும் நிம்மதி பரவியிருக்க சந்தோஷமாக தன் மார்பில் இருந்த கணவனின் நெற்றியில் முத்தத்தை அழுந்தி பதிக்க அதில் கண் விழித்த தேவ் பதிலுக்கு அவனும் முத்தத்தை பரிசாக அளித்தான் அவனுக்கு. ஆனால் ரோஜாவிடம் அவன் பேச மட்டும் இல்லை. ரோஜாவின் உடல் முழுவதும் வலியாய் இருக்க அவளால் அசையக்கூட முடியவில்லை. இதை அறிந்தவன் வேகமாக எழுந்து அவளை கைகளில் ஏந்தி கொண்டு குளியலறைக்கு அழைத்துச் சென்று அவனே அவளை சுத்தப்படுத்த தொடங்கினான். தன் ருத்ரன் ஏதாவது பேசுவான் என எதிர்பார்த்தவளுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. இப்போது இருவரும் சேர்ந்து குளித்துவிட்டு வெளியில் வந்து உடைமாற்றிக் கொண்டனர். ரோஜாவிற்கு உணவு ஏதாவது செய்யலாம் என எண்ணி அவளை விட்டு பிரிந்து போக அவள் ருத்ரா என அழைத்திருந்தாள். அவள் அப்படி அழைத்தது காதில் விழுந்தும் விழுகாததை போல் தி கிரேட் பிசினஸ்மேன் ருத்ரதேவன் அவளுக்காக சமைக்க தொடங்கி இருந்தான். இத்தனை வருடங்களில் தனிமையில் ருத்ரா என அழைத்தால் ஓடி வந்து கட்டிக்கொள்வான். அது இப்போது இல்லை என்ற போது மனது அவளுக்கு வலித்தது. சிறிது நேரத்தில் உணவு செய்து கொண்டு வந்து அவள் அமர்ந்திருந்த இடத்திற்கு அருகில் வந்து அவன் கையால் ஊட்ட ரோஜாவும் கண்ணீர் பொங்க அதை மறுக்காமல் சாப்பிடத் தொடங்கினான். அவளும் வழக்கம் போல் அவனுக்கு ஊட்ட போக கையை தட்டிவிட்டது. நேற்று மட்டும் சில மணி நேரம் நான் தாமதமாக வந்திருந்தால் இந்நேரம் என்னவாக இருக்கும் என யோசிக்கவே பயமா இருக்குடி. ருத்ரதேவன் மனைவி ஒரு கோழையா, என்னால நம்பவே முடியல அம்மோ, நீ இப்படி செய்வன்னு என அவன் ஆதங்கத்தை அவளிடம் கொட்ட, ருத்ரா என்னை மன்னிச்சிடு, ஏதோ தவறு செஞ்சிட்டேன், இனிமே எந்த சூழ்நிலையிலையும் இது போல செய்ய மாட்டேன் என ரோஜா ஆள அவனும் அவளை அணைத்து கொண்டு, அம்மோ சாரிடி, நேத்து நீ அப்படி செய்ய துணிஞ்சதும் எனக்கு உயிரே போயிருச்சு, எனக்கு உன்னா உன்னை விட்ட வேற யாரடி இருக்கா, அதனாலதான் உன்னை அடிச்சிட்டேன் என சிறு குழந்தை போல் அவள் மடியிலேயே படுத்து கண் கலங்கினான் தேவ். என்ன நீதானே அடிச்ச ருத்ரா, அதனால ஒண்ணும் இல்ல, நான் செஞ்சதும் தப்புதானே, ராமரை விட புனிதமான உன்னை சந்தேகப்பட்டுட்டேனே என அவள் தலையில் அடித்து கொண்டு அழ அவளை வேகமாக தடுத்தவன், அம்மோ பாஸ்ட் is past, இது நமக்கு ஏதோ பொல்லாத நேரம் இப்படி ஆகிடுச்சு, இருவரும் இதுவரை நடந்ததை மறந்துடுவோம் என கூறி அவளை மிகவும் நெருக்கமாக அணைத்து கொண்டான். அவளும் தன் கணவன் தன்னிடம் பேசியதை நினைத்து சந்தோஷத்தில் அவனை ஆதரவாக தழுவிக்கொண்டாள்.
ருத்ரா, எனக்கு உடம்பெல்லாம் வலிக்குது, இன்னைக்கு நீ ஆபீஸ் போயிட்டு வா, நாளையில இருந்து நான் உன் கூட வர்றேன் என அவள் கூற அவள் கூறிய வலிக்கிறது என்ற வார்த்தை கேட்டவன் அவளின் முன்பு மண்டியிட்டு அவள் கையை பிடித்து தன் கன்னத்தில் வைத்துக் கொண்டு, சாரிடி, நேத்து அதிகமா உணர்ச்சி வசப்பட்டுட்டேன், என்னை மன்னிச்சிடு என உண்மையாகவே அவன் மனம் வருந்தி கேட்க, ருத்ரா அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்ல, நேத்து நீ செஞ்சது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, இனிமே நைட்டு செஞ்சது போலவே என்னோட நீ சேரணும் என சொன்ன ரோஜா வெக்கப்பட்டு கொண்டே திரும்பி நின்று கொண்டாள். ஆனால் உண்மையிலேயே அவன் இப்படி செய்ததில் தன் ருத்ரன் மிகவும் சந்தோஷமாக இருப்பதை அவள் பார்த்ததால் தான் இப்படி அவனிடம் கூறினாள். அவனை இனிமேல் முழுவதுமாக தன்னால் முடிந்தவரை சந்தோஷமாக வைத்திருக்க வேண்டும் என்ற முடிவையும் நேற்றிரவே எடுத்து விட்டாள். ரோஜா இப்படி கூறியதும் அவனுக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. அப்போ நான் இப்படி உன் கூட கூடலாமா என கேட்டுக்கொண்டே அவளை தூக்கி சுத்தினான். போது ருத்ரா, இறக்கி விடு, எனக்கு மயக்கம் வர மாதிரி இருக்கு என சிரித்து கொண்டே கூற அவளை கீழே இறக்கியவன், கம்பெனிக்கு நானும் போலாமோ, இந்த மூணு மாசமும் என்னை படுத்திய பாட்டுக்கெல்லாம் உன்னை சேர்த்து வச்சு என அவன் இழுக்க அவன் மார்பிலேயே தஞ்சமடைந்தாள் அந்த பேதை. அதில் மயக்கம் கொண்டவன் மீண்டும் அவளை அள்ளி கொண்டு நேற்று போல் இனி எப்போதும் செய்து கொள்ளலாம் என அவளின் வார்த்தையை உண்மையாக்க தொடங்கி ஆரம்பித்திருந்தான் ருத்ரதேவன். ஒரு அதிர்ச்சியான விஷயம் இருவருக்கும் ஏற்பட போவதை அறியாமல் கூடி கலந்து கரைந்து கொண்டிருந்தனர் இருவரும். இனி வரப்போவது என்னவோ? தொடரும். கமெண்ட் பண்ற எல்லாரும் கண்ணை மூடிக்கிட்டே பண்ணுங்கப்பா, எல்லாருக்கும் வெக்கம் இருக்கத்தானே செய்யும். டாடா.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.